கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியங்கள் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் வாசிக்க தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதிலே ஐந்தாம் வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இங்கு நாம் மிக முக்கியப்படுத்த வேண்டிய ஒரு பகுதி, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். யாருடைய தழும்புகளால்? இயேசு கிறிஸ்து என்னும் மெய்யான தேவனுடைய தழும்புகளால். இந்த தழும்புகள் எப்படி வந்தது? இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தினால் இந்த பூமிக்கு வந்து மனுகுலத்திற்காக தன் ஜீவனை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி ஒவ்வொரு மக்களுக்காக அவர் தன்னுடைய இரத்தத்தையே சிந்தினார், தன் ஜீவனை கொடுத்தார். கல்வாரி சிலுவையில அவரை அடித்த காயங்கள் இன்றைக்கும் தழும்புகளால, இன்றைக்கும் அவருடைய அடிக்கப்பட்ட சரீரத்தில் இருக்கிற தழும்புகள், அந்த காயங்களினாலே நாம் குணமாகிறோம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒரு மனிதன் நோய்களினாலே பாதிக்கப்பட்டு வேதனைப்படுவதை ஒரு நாளும் தேவன் விரும்புகிறது இல்லை. இங்கு மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிப்போம். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகளை எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். பாருங்கள், நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். எங்கு சுமந்தார் என்றால் கல்வாரி சிலுவையில அவருடைய சரீரத்தில நம்முடைய நோய்கள் எல்லாவற்றையும் சுமந்தார் என்று எழுதியிருக்கிறபடினால் நாம் நோய்களினாலே பாதிக்கப்பட்டு வேதனைப்படுவதை இயேசு விரும்புவதில்லை. வியாதிகள் பலவிதங்களில் வருகிறது. ஆனால் இங்கு இயேசுவிடத்தில் கொண்டு வந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார். முதலாவது வியாதிஸ்தர்களையும் பிசாசினால பாதிக்கப்பட்ட மக்களையும் இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசுவிடத்தில் கொண்டு வந்த போது இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மேல் இருந்த அசுத்தாவிகளை, பிசாசினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கி சகல நோய்களினாலும் சகல வியாதிகளினாலும் பாடுபட்ட ஒவ்வொருவரையும் இயேசு சுகமாக்க. இதற்கு மிக முக்கியமான காரணம், வியாதிஸ்தர்களை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசுவிடத்தில் கொண்டு வந்த ஒவ்வொருவரையும் இயேசு சுகமாக்கி இருக்கிறார். அதே வேத பகுதியில முப்பத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பாருங்கள், இயேசு டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பிசாசு பிடித்த ஒரு ஊமையான ஒரு மனிதனை அவரிடத்தில் கொண்டு வந்தார். ரொம்ப முக்கியம், அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். யாரிடத்தில்? இயேசுவிடத்தில். அப்ப இந்த மனிதன் பிசாசு பிடித்ததுனாலே இந்த மனிதன் இப்பொழுது ஊமையாய் இருக்கிறான். பிறவியிலே ஊமையாய் இருக்கிற உண்டு. ஆகவே ஊமையாய் இருக்கிற எல்லாரும் பிசாசினால பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த மனிதன் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார். அப்படி என்றால் இந்த மனிதன் ஊமையாய் இருப்பதற்கு காரணம் அவனை ஒரு பொல்லாத ஆவி பிடித்திருக்கிறது. ஒருவேளை அவன் சிறுவயதில் பேசியிருப்பானோ என்று எனக்கு தெரியவில்லை இந்த வேத பகுதியில். ஆனால் இவன் பிசாசு பிடித்ததுனாலே இவன் ஊமையாய் இருக்கிறான் என்பதை இந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஒருவேளை அந்த மனிதனை ஊமையாய் இருப்பதனாலே பல இடத்தில் வைத்தியரிடத்தில் கொண்டு போய் அவருக்கு பேச்சு திறமை மறுபடி வருவதற்காக முயற்சி எடுத்திருந்திருக்கலாம். ஆனால் எல்லா முயற்சிகளும் செயலற்று போயிருந்திருக்கிறது. எல்லா முயற்சிகளும் செயலற்று இவன் பாதிக்கப்பட்டிருந்திருக்கிறான். இவனுக்கு எவ்விதத்திலும் விடுதலை கிடைத்திருக்கவே இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பிசாசு பிடித்த ஊமையான மனிதனை அவரிடத்தில் கொண்டு வந்தார். முதலாவது இயேசுவிடத்தில் கொண்டு வர வேண்டும். இயேசுவிடத்தில் நாம் வர வேண்டும். இயேசுவிடத்தில் வரும்போதுதான் அவர் நம்மை சுகமாக்குறார், அவர் நம்மை விடுதலையாக்குறார். அடுத்த வசனம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான். அப்படி என்றால் அவன் ஊமையாய் இருப்பதற்கு காரணம் என்ன? அவனை ஒரு பொல்லாத ஆவி பிடித்திருக்கிறது. அவன் இந்த பொல்லாத ஆவி பிடித்து அவனுடைய பேச்சு திறமைகளை, அவனுடைய பேசுற அந்த தன்மையை அந்த பொல்லாத ஆவி முடக்கி இருக்கிற படியினாலே அவனால் பேச முடியவில்லை. ஆனால் இயேசு நன்றாக அறிந்திருந்தான், இவன் ஊமையாய் இருப்பதற்கு காரணம் இவன் மேலே பொல்லாத ஆவி இருந்ததினாலே.
அந்த ஆவியை துரத்திவிட்ட பின்பு அந்த ஊமையன் பேசினான். வேத வசனம் சொல் முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களை சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். இயேசு சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் அவர்களை விட்டு துரத்தி அவர்களை சொஸ்தமாக்கினார். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? வியாதிஸ்தர்களை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். பலவீனப்பட்டுள்ள இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசுவிடத்தில் கொண்டு வந்த போது இயேசு மனதுருகி இயேசு தம்முடைய வல்லமையினாலே அந்த நோய்களை சுகமாக்கினார். இந்த பிசாசு பிடித்த ஊமையனை போல சில நேரங்களில் நம்முடைய சரீரத்தின் பல பகுதிகளை பொல்லாத ஆவிகள் ஏதோ ஒரு விதத்தில தாக்கி கை கால்களை பலவீனப்படுத்தி விடுகிறான். பல நோய்களை நம் சரீரத்திலே கொண்டு வருகிறான். திடீரென நன்றாயிருக்கிறவர்கள் பலனிழந்து போய்விடுகிறார்கள். பலவிதமான பாரம்பரிய நோய்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகிற பலவிதமான வியாதிகள், பிசாசினால வருகிற வியாதிகள் உண்டு, பிசாசினால் முடக்கப்படுகிற வியாதிகள் உண்டு. இப்படிப்பட்ட வியாதிகளை எந்த மருத்துவராலும் குணமாக்க முடியாது, எந்த மருந்து மாத்திரைகளாலும் சுகமாக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து சுகமாக்குற ஒரு தெய்வம். அவரிடத்தில் வரும்போது ஏன் இயேசு சுகமாக்குறார் என்றால், அவர் நம்முடைய நோய்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து விட்டார். ஆகவே நாம் நோய்களோடு இந்த வீசிங் பிரச்சனையினால நீங்கள் பாதிக்கப்படுவதை இயேசு விரும்பவில்லை. நீங்கள் நரம்பு தளர்ச்சி வியாதினாலே பாதிக்கப்பட்டிருப்பதை இயேசு விரும்பவில்லை. பலவிதமான வியாதினாலே நீங்கள் கஷ்டப்பட்டு, இல்லை மரணத்திற்கு ஏதுவான வியாதினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை இயேசு விரும்பவில்லை. நீங்கள் யாராயிருந்தாலும் பரவாயில்லை, இயேசுவை அறியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் அவரை கொண்டு வந்தார்கள். நீங்கள் இயேசுவிடத்தில் வாருங்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை இயேசு சுகமாக்க விரும்புகிறார். உங்கள் நரம்பு வியாதியிலிருந்து, குறிப்பாக வீசிங் நோயிலிருந்து உங்களை குணமாக்க இயேசு விரும்புகிறார். இயேசுவிடத்தில் வாருங்கள். இயேசு கிறிஸ்துடைய அற்புதங்கள் என்றும் மாறாதவைகள். இயேசு இன்றைக்கும் சுகமாக்குறார். இயேசு இன்றைக்கும் விடுதலையாக்குறார். இயேசு இன்றைக்கும் பிசாசின் கொடிய பிடியில் இருக்கிறார். பிசாசு கொண்டு வந்த வியாதிகளை சுகமாக்க இயேசு இன்றைக்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட நோய்களாயிருந்தாலும் இயேசுவே என்னை குணமாக்கும் என்று கேட்கும் போது பாருங்கள், இந்த பிசாசு பிடித்த ஊமையனை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
எல்லா இடத்திலும் கொண்டு போயிருக்க வாய்ப்புண்டு. ஆனால் எல்லாரும் கைவிட்ட நிலையில யார் நம்மை விடுதலை ஆக்குவது? மருத்துவர்கள் எங்களால் முடிந்தது நாங்கள் செய்துவிட்டோம், இனி எங்களால் ஒன்று செய்ய முடியாது என்று கைவிடித்து விடுவார்கள். அவர்களால் அவைதான் செய்ய முடியும். ஆனால் இயேசு அப்படி அல்ல. நம்முடைய நோய்கள் எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்தார். நம்முடைய நோய்களினால் வருகிற துக்கங்கள், நம்முடைய நோய்களினால் வருகிற பாடுகள், நம்முடைய நோய்களினால் வருகிற வேதனை எல்லாவற்றையும் இயேசு கல்வாரி சிலுவையில தன்னுடைய சரீரத்திலே சுமந்து தீர்த்தார். நீங்கள் நோயினால் கஷ்டப்படுவது இயேசுவுக்கு தெரியும். நீங்கள் மூச்சு திணறல் வியாதினாலே பாதிக்கப்படுவது இயேசுவுக்கு தெரியும். ஆகவே இயேசுவிடத்தில் கேளுங்கள், இயேசுவே நான் உம்மிடத்தில் வருகிறேன், என்னை சுகமாக்கும், இந்த ஊமை என்னை சுகமாக்கும், என்னை விடுதலையாக்கும், நான் இந்த வியாதினால் மிகவும் பாதிக்கப்படுகிறேன் என்று நீங்கள் இயேசுவிடத்தில் கேட்பீர்களா? சகல நோய்களை சுகமாக்குற இயேசு இப்பொழுது உங்களை விடுவிப்பார். இயேசு இப்பொழுதே உங்களை சுகப்படுத்துவார். இயேசுவிடத்தில் நாம் ஒருமித்து ஜெபிக்கலாமா? கேட்கலாமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவர், நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. விசேஷமாய் ஆண்டவரே, மெய்யாகவே எங்கள் நோய்கள் எல்லாவற்றையும் நீர் உம்முடைய சரீரத்தில் சுமந்து தீர்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த ஊமையான பிசாசு பிடித்த மனிதனை அவனை பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கின போது அந்த ஊமையன் பேசினது போல இன்றைக்கும் பொல்லாத ஆவிகளில் பாதிக்கப்பட்டு ஒருவேளை கை கால்கள் நரம்புகள் பலனிழந்து ஆண்டவரே மூச்சு திணறல் வியாதினாலே குறிப்பாய் பாதிக்கப்பட்டு பல ஆண்டுகளாய் எனக்கு விடுதலை இல்லை என்று கலங்கி கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன். சரீர அபயங்களை பொல்லாத ஆவிகள் கட்டி வைக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு வீட்டினை வெளியேற என்று கட்டளை கொடுக்கிறேன். மூச்சு திணறல் வியாதியை கொடுத்த பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த மூச்சு குழாய் பகுதியில் இருந்து இப்படி வெளியே ஏறனுக்கு கட்டளை கொடுக்கிறேன். The name of Jesus. நரம்பு நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற, நரம்பு நோய்களினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற, மருத்துவரிடத்தில் போயும் சற்றும் எனக்கு விடுதலை இல்லை என்று நரம்பு நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த நரம்பு தளர்ச்சி வியாதியை, பொல்லாத நரம்பு பகுதிகளை பாதிப்புக்குள்ள வைத்திருக்கிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்படி வெளியேறும் கட்டளை கொடுக்கிறேன். In the name of Jesus. சகல நோய்களை குணமாக்கத்தக்க வல்லமை இப்படி இறங்கட்டும். இருதய அடைப்பினாலே பாதிக்கப்பட்டு, இருதய நோயினாலே பாதிக்கப்பட்டு ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய வல்லமை இப்படி இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதய வலியோடு இருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய வல்லமை போல இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். இருதய நோய்களை போல மறைவதாக இயேசுவின் நாமத்தினால். சரீரம் எல்லாம் சிரங்கினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே, சரீரம் எல்லாம் ஒரு விதமான நமைச்சலினாலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மேலும் இயேசு ரத்தத்தை தெளித்து நான் ஜெபிக்கிறேன். அப்படிப்பட்ட வியாதிகளை போல விட்டு விலகி போய் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் சுகமாக்கும். குறிப்பாய் மூச்சு திணறல் வியாதினாலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் சுகமாக்கும். இந்த ஊமையனை பேச வைத்தது போல, பிசாசு துரத்தப்பட்ட பின்பு அவன் பேசினது போல, அந்த பொல்லாத ஆவிகளை இப்படி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. Right now in the mighty name of Jesus. Right now I command in Jesus name. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜனங்கள் விடுவிக்கப்படட்டும். ஜனங்களுக்கு இருக்கிற சகல நோய்கள், சகல பலவீனங்கள் மாறட்டும். உம்முடைய கல்வாரி சிலுவையில எல்லாருடைய நோய்களை சுமந்திர நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் அற்புதங்களை செய்வதற்காக நன்றி. உம்முடைய பலத்த கரம் தொட்டதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் அன்பின் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.